திருவண்ணாமலை சிவபெருமானின் தீ உருவம் வெளிப்பட்ட புனித தலம். இங்கு நிலைத்திருக்கும் அண்ணாமலையார் சிவலிங்கம் உலகம் முழுவதும் பக்தர்களை ஈர்க்கும் அதிசய சக்தி கொண்டது. இதன் மர்மம் சாதாரணமல்ல. பகலில் இது ஒரு நிறத்தில் பிரகாசிக்க, இரவில் அது முற்றிலும் வேறொரு நிறத்தில் ஒளிவிடுகிறது. சில நேரங்களில் அது சிவப்பு நிறத்தில் ஜொலிக்க, சில சமயம் கருப்பு, சில நேரங்களில் பொன்னிறத்தில் ஒளிவிடுவது போல் தோன்றுகிறது. இந்த மர்மம் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களையும் விஞ்ஞானிகளையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது. இன்று இந்த வீடியோவில் அண்ணாமலையார் சிவலிங்கத்தின் துவக்கம், அதன் நிறம் மாறும் அதிசயம், விஞ்ஞான விளக்கம், ஆன்மீக அர்த்தம் மற்றும் இந்த தலத்தின் தெய்வீக ஆற்றல் பற்றிய ஆழமான விளக்கத்தை காண்போம். புராணங்களில் சொல்லப்படுவது, ஒருநாள் பிரமா மற்றும் விஷ்ணு யார் பெரியவர் என்ற விவாதத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் தங்களது பெருமையை நிரூபிக்க முயன்றனர். அப்போது சிவபெருமான் அவர்களின் அகந்தையை நீக்க ஒரு தீப்பொறி தூண் வடிவில் வெளிப்பட்டார். அந்த தீ தூணின் தொடக்கம் மற்றும் முடிவு எங்கும் தெரியவில்லை. விஷ்ணு பாம்பாகி கீழே தேடினார். பிரமா அன்னமாகி மேலே பறந்தார். ஆனால் இருவரும் அந்த தீயின் ஆதியையும் அந்தியையும் காண முடியவில்லை. அப்போது அவர்கள் உணர்ந்தார்கள், எல்லாவற்றிற்கும் மூல காரணம் சிவபெருமான்தான் என்பதை. அந்த தீ தூண் பின்னர் மலை வடிவமாக நிலைத்தது. அதுவே இன்று திருவண்ணாமலை என அழைக்கப்படுகிறது. அந்த மலைக்குள் சிவபெருமான் லிங்க வடிவில் வெளிப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த லிங்கமே அண்ணாமலையார் சிவலிங்கம். இது சாதாரண லிங்கம் அல்ல, சிவனின் சக்தி முழுவதும் நிறைந்த வடிவம். அண்ணாமலையார் சிவலிங்கத்தை நீங்கள் காலை நேரத்தில் பார்க்கும்போது அது மங்கலான சிவப்பு அல்லது செம்மஞ்சள் நிறத்தில் பிரகாசிக்கும். மாலை நேரத்தில் அது கருப்பு அல்லது ஆழமான நீல நிறமாக மாறுகிறது. நிலவொளி நிறைந்த இரவுகளில் அது வெண்மையாக, சில சமயங்களில் பொன்னிறமாக ஜொலிக்கிறது. இது வெறும் ஒளிவிளைவா? இல்லை, இது தெய்வீக ஆற்றலின் வெளிப்பாடு என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். திருவண்ணாமலைக்குச் சென்று அந்த சிவலிங்கத்தை நேரில் காண்பவர்கள் கூறுகிறார்கள், சிவலிங்கம் உயிருடன் இருக்கிறது என்று. அதன் நிறம், ஒளி மற்றும் அதிர்வு மனதில் ஒரு அற்புத அமைதியையும் ஆழமான ஆனந்தத்தையும் ஏற்படுத்துகிறது. இது ஒரு ஆன்மீக அனுபவம். அதை சொல்வதற்கு வார்த்தைகள் போதாது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் அண்ணாமலையார் சிவலிங்கம் அரிய வகை பாறை கல்லால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் தன்மை ஒளியை உறிஞ்சும் மற்றும் பிரதிபலிக்கும் விதத்தில் வேறுபட்டுள்ளது. சூரிய ஒளி, வெப்பநிலை மற்றும் சூழல் ஈரப்பதம் ஆகியவை சேர்ந்து அந்த நிறத்தை மாற்றுகின்றன என்று கூறப்படுகிறது. அந்த கல்லில் காணப்படும் தாதுக்கள், இரும்பு, கார்பன் மற்றும் மின்சார சக்தி தாங்கும் உலோகங்கள் அனைத்தும் சேர்ந்து ஒளி பிரதிபலிப்பை மாறச் செய்கின்றன.
அதனால் பகல் நேரத்தில் சிவப்பாகவும் இரவில் கருப்பாகவும் தோன்றுகிறது. ஆனால் விஞ்ஞானம் இதை விளக்க முடியாத ஒரு அம்சம் உள்ளது. அந்த நிறமாற்றம் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டதாகத் தெரிகிறது. சிலருக்கு அது வெண்மை, சிலருக்கு நீலம், சிலருக்கு சிவப்பு. இது மனிதனின் மன அதிர்வுகளுக்கும் அந்த கல்லின் காந்த அலைகளுக்கும் உள்ள இணைப்பை உணர்த்துகிறது. இதைதான் ஆன்மீக ரீதியில் சிவனின் அருள் அதிர்வு என்று கூறுகிறார்கள். அண்ணாமலையார் சிவலிங்கத்தின் நிறம் மாறும் அதிசயத்தை பல துறவிகள், யோகிகள் பல்வேறு கோணங்களில் விளக்குகின்றனர். சிவப்பு நிறம் சக்தி, உருவாக்கம் மற்றும் உயிரின் உற்சாகத்தை குறிக்கிறது. கருப்பு நிறம் அகந்தையை அழிக்கும் தத்துவத்தை பிரதிபலிக்கிறது. நீலம் ஆன்மீக அமைதியின் சின்னம். பொன்னிறம் ஞானத்தின் ஒளி, பரமபதத்தின் வெளிச்சம். அண்ணாமலையார் சிவலிங்கம் இவை அனைத்தையும் ஒரே வடிவில் ஒருங்கிணைத்திருக்கிறது. எனவே அதை பார்க்கும்போது மனிதனின் மனம் தன்னிலையினை உணர்ந்து விடுதலையை நோக்கி செல்கிறது. திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கானோர் கிரிவலம் செய்ய வருகிறார்கள். மலை முழுவதும் தெய்வீக ஆற்றல் பரவுகிறது. பௌர்ணமி இரவில் தீபம் ஏற்றப்படும் போது அந்த ஒளி மலை முழுவதும் பிரகாசிக்கும். அது சிவபெருமானின் தீ உருவத்தை நினைவுபடுத்துகிறது. கிரிவலம் செய்யும்போது ஒவ்வொரு அடியிலும் மனம் சுத்தமாகி கர்ம பிணைகள் கரைகின்றன என்று நம்பப்படுகிறது. நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது அந்த சிவப்பு பொத்தானை அழுத்தி அண்ணாமலையாரின் அருள் நிறைந்த ஆன்மீக கதைகளை தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் ஆன்மீகத்தின் அடையாளம். அந்த லிங்கத்தின் நிறம் மாறுவது ஒரு சின்னம். வாழ்க்கையில் எப்போதும் மாற்றம் நிலைத்திருக்கிறது என்ற உண்மையை நினைவூட்டுவது. சிவபெருமான் உருவம் என்பது நிலைத்த அமைதி அல்ல, அது நித்திய பரிமாற்றம், அதாவது அர்த்தமுள்ள மாற்றம். பகல் இரவு போல, ஒளி இருள் போல மனிதனின் வாழ்க்கையும் அதே சுற்றில் இயங்குகிறது. அண்ணாமலையார் இதை உணர்த்தும் சின்னம். அண்ணாமலையார் சிவலிங்கத்தின் நிறம் மாறும் அதிசயம். இது ஒரு கல் அல்ல, ஒரு தெய்வீக உயிர். பக்தரின் மனநிலையை பிரதிபலிக்கும் தெய்வீக ஆற்றல் இது. அதன் முன்னிலையில் நிற்பவர்கள் கூறுவார்கள், அவன் பார்வை மட்டும் போதும், மனம் அமைதியாகிவிடும். அந்த அமைதி, அந்த ஒளி, அந்த நிறமாற்றம் அனைத்தும் சிவபெருமானின் உயிரோட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்கவும், உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யவும் மற்றும் அண்ணாமலையாரின் அருளை அனைவருக்கும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ஒரு கோவில் மர்மத்தை காண்போம். அண்ணாமலையாரின் தீயுருவ ஒளி எப்போதும் உங்களின் வாழ்க்கையையும் பிரகாசப்படுத்தட்டும்.